இது மே மாதம், துயர் நிறைந்த மாதம். வருடம் முழுவதுமே எங்களுக்கு துயர் நிறைந்த மாதங்கள்தான். ஆனால் இந்த மே மாதத்தை எங்களால் மறக்க முடியாத மாதமாக எங்களுக்குள் பதிவாகி போன இந்த மாதம், முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தகலத்தில் இறந்த எங்களுடைய அனைத்து உயிர்களையும் நாங்கள் நினைவு கொள்கின்ற மாதம் இந்த மே மாதம். ஜெர்மனி Köln நகரத்தில் முள்ளிவாய்க்கால் நினைவெழுச்சி நாள் நடைபெற இருக்கின்றது. அந்த நிகழ்வில் கலந்து கொள்ள விரும்புகிற அனைவரையும் நாங்கள் வரவேற்கின்றோம். இரண்டாயிரத்தி ஒன்பது இறுதிப் போரில் தங்களுடைய இன்னுயிர்களை உவந்தளித்த அனைவருக்குமான நினைவு கூறும் அந்த நினைவெழுச்சி நாளை நாங்கள் அனைவரும் இணைந்து நாங்கள் முன்னெடுப்போம். அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். நீங்கள் விவரங்களை பெற்றுக்கொள்ள விரும்பினால் இதில் நாங்கள் குறிப்பிடுற இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு அழைத்து உங்களோட விவரங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த வெள்ளிக்கிழமை, அதாவது பதினாறாம் தேதி மே மாதம் மண்டப முகவரி மற்றும் அனைத்து விவரங்களும் உங்களுக்கு நாங்கள் அறிய தருவோம். சமூக ஊடகங்கள் ஊடாகவும் மற்றும் வாட்ஸ்அப் ஊடாகவும் அறிய தருவோம். கலந்து கொள்ளக்கூடியவர்கள் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள், உரிமையுடன் கலந்து கொள்ளுங்கள். உணர்வெழுச்சியுடன் அந்த நாளை நாங்கள் நினைவு கொள்வோம். வெளிநாடுகளிலிருந்து வர விரும்புபவர்கள் டுசல்டோர்ஃப் அல்லது கொலோன் பொன் ஏர்போர்ட் ஊடாக வரலாம். நீங்கள் வர விரும்புகிறவர்கள் முன்கூட்டி எங்களுக்கு அறிய தந்தால் உங்களை அந்த மண்டபத்துக்கு அழைத்து செல்வதற்கான ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்து தர காத்திருக்கின்றோம். எங்களுக்காக வாழ்ந்தவர்கள், எங்களுக்காகவே தங்களுடைய வாழ்க்கையை தந்தவர்களுடைய நினைவை நினைவு கூர்கிற இந்த நாட்களை தனிப்பட்ட அமைப்புகளுக்காகவோ அல்லது தனிப்பட்ட சிலர்கள் சிலருக்கான உரியவர்களாகவோ இவர்கள் இல்லை. இவர்கள் தமிழர்களுக்காக, தமிழ் இனத்துக்காக தங்களுடைய இன்னுயிர்களை தந்து தங்களுடைய வாழ்வையும் தந்து போன இவர்கள். இவர்களை நாங்கள் நினைவு கூற வேண்டும். இனிவரும் காலங்களில் ஒவ்வொரு நகரங்களிலும் நாங்கள் இவர்களை நினைவு கொள்ளும் வகையில் மக்கள் தன்னெழுச்சியாக முன்வந்து இந்த நிகழ்வுகளை ஏற்பாடுகளை மேற்கொண்டு அதை தொடர்ந்தும் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
மன்னாரில் ஆரம்பம் கண்ணீரில் பூகம்பம், மன்னாரில் ஆரம்பம் கண்ணீரில் பூகம்பம். மண்ணை காக்க பிள்ளைகளின் உயிர் விதையை தூவினோம், மண்ணை காக்க பிள்ளைகளின் உயிர் விதையை தூவினோம்.